Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு கல்லுப்பு பரிகாரம் செய்யக்கூடிய சரியான முறை என்ன அப்படின்றத பத்தி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகே, ஆன்மீகம் சார்ந்த நிறைய இன்ஃபர்மேஷன் மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுல குறிப்பா இன்னைக்கு கல்லுப்பு பரிகாரம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். கல்லுப்பு பரிகாரம் அப்படின்றது என்ன, எதற்காக அதை பயன்படுத்தலாம்?
அதாவது ஜோதிட துறையில வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகத்துல வந்து உப்பு காரக கிரகம் வந்து சனியும் வரும், சந்திரனும் வரும். ஏன்னா அந்த நீர்லேருந்து எடுத்து கடல் நீரா இருக்கும்போது அது சனியாகவும், அந்த நீர்லேருந்து உப்பா பிரிக்கும் போது சந்திரன். எப்பேற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜியா இருக்கட்டும், நம்மளே ஒரு சாவு வீட்டுக்கு போறோம், ஒரு துக்க வீட்டுக்கு போறோம்னா வந்த உடனே செய்யற வேலை குளிக்கிறது. அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னாக்கா மொத்த தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடியது. அந்த கடல் நீர்லேருந்து எடுக்கக்கூடிய உப்பானது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய எப்பேற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜியா இருக்கட்டும், கடன் சுமையா இருக்கட்டும், நோயா இருக்கட்டும், வீட்டுல செல்வ வளர்ச்சி வளரல, இந்த மாதிரி தடைகளை வந்து நீக்கிறதுக்கு வந்து இந்த கல் உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து அருமருந்தா இருக்கு.
ஸோ இப்போ இது வீட்டுல நம்ம பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயத்திற்கு கல்லுப்பு பரிகாரம் பயன்படுத்தலாம்?
முருகர் கோயிலுக்கு போறோம் பாத்தீங்கன்னா கொடிமரத்துல கல்லுப்பும் மிளகும் போடுவாங்க வியாதி குணமாவத்துக்கு. அதே போல கடன் தீரத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த கல்லுப்பை வந்து ஒரு சில எந்திரங்கள் வரைஞ்சி அதுல கல்லுப்பை வச்சு எடுத்துட்டு போய் கடல்ல போடுவாங்க. இதே போல வீட்டுல வந்து செல்வ வளர்ச்சி வரணும் அப்படின்னாக்கா முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கல்லுப்பு தீபம் எந்த வீட்டுலலாம் இருக்கோ அந்த வீட்டுல வந்து ஃபர்ஸ்ட் குபேரர் வாசம் செய்வாங்க. குபேரர் வந்துட்டாரு அப்படின்னாக்கா மகாலட்சுமியும் வந்து உட்கார்ந்துடுவாங்க. அதனாலதான் வந்து இதை வந்து மகாலட்சுமி தீபம்னே சாஸ்திரத்துல இதுக்கு பேரே இருக்கு. அப்போ இந்த கல்லுப்பு தீபம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து பூஜை அறையில கிழக்கு திசை இல்லைன்னா வடகிழக்கு அந்த இடத்துல வந்து ஒரு மண் சட்டி இல்லையா ஒரு வாழை இலை வச்சுட்டு அதுல கல்லுப்பை வச்சு சின்னதா ஒரு ராஜக்கனி அந்த கல்லுப்புக்குள்ள மூடி வச்சிடணும். அதுக்கு மேல ஒரு அகல் வச்சு அதுல நெய்யிட்டு 2 கல்கண்டு போட்டு தாமரைத்தண்டு திரி போடும்போது செல்வ வளர்ச்சியும், வாழைத்தண்டு திரி போடும்போது குடும்பத்துல ரொம்ப பிரச்சனை பிரியிற மாதிரி இருக்காங்க, எல்லா வீட்டுக்குள்ள இருக்காங்க ஆனா அந்யோன்யம் இல்லை அப்படின்ற போது வாழைத்தண்டு. அதே போல் வாழைத்தண்டு திரியில சொத்தையும் சேர்த்து கொடுக்கும். சொத்து வழக்குல இருக்கு, பஞ்சாயத்துல இருக்கு, பூர்வீக சொத்து வரல அப்படின்ற போது வாழைத்தண்டு திரி. இல்லை எங்க வீட்டுல நிம்மதி மகிழ்ச்சி நிலைச்சி இருக்கணுன்ற போது பஞ்சு திரி. ஸோ இது போட்டு தீபம் ஏத்திட்டு கல்லுப்புக்கு உண்டான நீங்க உங்க குலதெய்வம் பேரை சொல்லியும் ஏத்தலாம், இல்லை இஷ்ட தெய்வம் பேரை சொல்லியும் ஏறலாம், இல்லை லட்சுமி குபேரர் மந்திரம் சொல்லியும் ஏறலாம். ஆனா கல்லுப்புடைய ரூல்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த தீபம் வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு 5 நிமிஷம் முன்னாடி ஏத்தணும், சூரியன் அஸ்தமனம் ஆன பின்பு 5 நிமிஷம் முன்னாடி அணைக்கணும்.
முடிச்சுட்டு அதையெல்லாம் எடுத்து ஒரு கருப்பு கவரில் போட்டுட்டு போய் கடலில் போட்டுரும்போது அந்த வீட்டில் என்ன மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, செய்வன தோஷமே இருக்கட்டும், நோய் நொடியே அதிகமாக இருக்கட்டும், கண் திருஷ்டி இருக்கட்டும், இதை வந்து 3 வெள்ளிக்கிழமை ஒருத்தர் செய்யும் போது வீட்டில் வந்து செல்வ வளர்ச்சியும் சரி, நம்மளுக்கே சில பேர் ஹீலிங்கில் இருப்பாங்க, வைப்ரேஷன் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, வீட்டில் சேஞ்ச் ஆகிற விஷயத்த பார்க்கலாம்.
ஓகே, அந்த 3 வாரத்திலேயே நமக்கு அதுக்கான மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ஆமாம். ம்.
பொதுவா வந்து சமையல் அறையில கல்லுப்பு ஜாடியில வைக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் பண்றாங்க. இதை முறையா நம்ம எப்படி செய்யலாம்?
கல்லுப்பு வந்து நீங்கள் வந்து ஸ்டீல்லாம் வச்சிங்கனாக்கா கருத்து போயிடும், இல்லைன்னா பூத்து போயிடும். அது சயின்ஸாக பார்த்தீங்கன்னா பீங்கான் ஜாடியில் வைக்கும்போது அப்படியே இருக்கும், நீத்து போகாது, அப்படியே இருக்கும். பீங்கான் ஜாடி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது உடையக்கூடிய பொருட்கள், அதில் வந்து கண்ணாடி கிளாஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது ராகுல வந்துடும். ஆனால் பீங்கான் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது குருவுடைய ஆதிக்கத்தில் வரும். குரு கல்லுப்புன்ற சந்திரன், குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் சொல்லுவாங்க. இதில் போட்டு வைக்கும்போது அந்த வீட்டில் வந்து அந்த இல்லத்தரசி சமைக்கும் போதும் சரி, அதுலேருந்து எடுத்து சமைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு வகையான பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதாவது ஒரு குழந்தை பிறக்குது, பிறந்த உடனே அந்த குழந்தை தாய்ப்பாலை குடிச்சு தான் வளருது ஒரு வயசு வரைக்கும். அப்போ ஆர்கன்ஸ் எல்லாமே வளர்றது அந்த தாய்ப்பாலுடைய உணவுன்ற முறையில். அப்போ இந்த கல்லுப்பை எடுத்து போடும்போது என்ன சொல்லி சமைக்கிறீங்களோ அந்த குடும்பத்தினருக்கு அது நிலை. காலையில பசங்களை திட்டிட்டு சனியனே என்ன செய்யற, கிளம்பலை, வேலைக்கு ஆக மாட்டேன், இதெல்லாம் சொல்லி சமைக்கும் போது அந்த குழந்தை அப்படிதான் இருக்கும். என்ன வார்த்தைகள் உச்சரிச்சு நீங்க சமைக்கிறீங்களோ அந்த வார்த்தை அந்த குழந்தைய சரி செஞ்சு கொடுக்கும்.
ஓகே, அப்போ திட்டாம பசங்களை காலையில திட்டாம நம்ம வந்து சமைக்கணும் முதல் விஷயம்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி இப்போ உப்பு ஜாடியில உப்பு நம்ம சேர்க்கும் முறை அப்படின்னே சில விஷயங்கள் சொல்றாங்க. பௌர்ணமி நாள்ல இதை வந்து செய்யலாம், வளர்பிறையில செய்யறது ரொம்ப முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமையில செய்யலாம், இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. உப்பு ஜாடியில உப்பு நம்ம சேர்க்கும் முறை எப்படி மேம்?
உப்பு ஃபர்ஸ்ட் வாங்க வேண்டியது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7. இப்போ கடைகள் இல்லை. ஸோ அப்போ என்ன செய்யணும், முதல் நாள் வியாழக்கிழமையில குரு ஓரையில் உப்பை வாங்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 அந்த உப்பு ஜாடியை சுத்தம் செஞ்சு மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி போடணும். அது வெள்ளிக்கிழமை வளர்பிற வெள்ளிக்கிழமையில இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தது சிறப்பு. அது இல்லையா மிகப்பெரிய பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி, புரட்டாசி பௌர்ணமி, தை பௌர்ணமி, இந்த 4 பௌர்ணமிகள்ல உப்பு ஜாடியவே புதுப்பிச்சு வைக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இது வைக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
சுபஹோரைகள்ல வைக்கலாம். ராகுகாலம் யமகண்டம் இல்லாம பாத்துக்க வேண்டியதுதான். பிரம்ம முகூர்த்தத்துல வைக்கிறது இன்னும் நல்ல ஒரு கரெக்ஷன்ஸை கொடுக்கும்.
அதிகாலை நேரத்துல.
எஸ்,
ஓகே, சோ இந்த கல்லுப்பு தீபம் ஏற்றும் முறை அப்படின்னு சொல்லியும் சில பேர் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இதற்கான சரியான முறை எப்படி, இது செய்தா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் நமக்கு?
அதான் கல்லுப்பு வந்து நீங்க செல்வ செழிப்புக்கு ஏத்துறீங்க அப்படின்னா பூஜை ரூம்ல, இல்ல வீட்டுல வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கு, இது கிளியர் பண்ணணும், எங்க வீட்டை நாங்க சுத்தரிச்சுக்கணும், இல்ல வெளியில போனாக்கா இது பூஜை பண்ணணும், இவ்வளோ லட்சம் ஆகும், இவ்வளோ செலவாகும், இவ்வளோ கோயில் போகணும், இப்ப இருக்கிற பிஸி ஷெடியூலில் ஒரு கோவிலுக்கு போகிறதே பெரிய விஷயமாகி போச்சு. அதுக்கே சண்டே லீவ் எடுத்து போக வேண்டியதாக இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டை விட்டு போகணும் அப்படின்னாக்கா கரெக்டாக அமாவாசை இரவு தங்கக்கூடிய திதியாக இருக்கணும் அமாவாசை. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுடைய மத்தியில் வாழை இலையை விரித்து கல்லுப்பை பரப்பி பஞ்சகவ்ய விளக்கு அதில் நல்லெண்ணெய் விட்டு 3லேருந்து 5 விளக்கு ஏற்றிட்டு போய் படுத்துடணும். சின்னதாக ஏற்றி வச்சா போதும், அது எரிஞ்சாலும் பரவாயில்ல, அணைஞ்சி போனாலும் பரவாயில்ல. அதை வச்சுட்டு 3 அமாவாசை செய்யும் போது வீட்டில் செய்வன பில்லி சோனியோ, கணவன் மனைவி பிரிஞ்சிடுறாங்க, ஒரு முக்கியமான ஒரு துர்சம்பவம் நடக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா அதை கிளியர் பண்ணி கொடுத்துரும். செகண்ட் திங் வந்து செல்வ வளர்ச்சி ஏற்படுத்தி தரணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் கல்லுப்பு தீபம் ஏற்றணும். அதை பூஜை அறையில் வந்து ஒரு வாழை இலையோ இல்லை ஒரு மண் பாத்திரம் வைக்கிறது சிறப்பு. அதில் கல் உப்பை கொட்டி அதில் ஒரு அகலை வச்சு தீபம் ஏற்றுறது. அந்த தீபம் வந்து அணையாமல் ஏற்றணும் ஒரு நாள் ஃபுல்லாக, அது இன்னும் சிறப்பு தரும்.
அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு கல்லுப்பு பரிகாரம் ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்,
இதை நம்ம எப்படி பண்ணலாமா?
அதாவது அவங்களோட பெட்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, பெட்ரூம் கீழே ஒரு கண்ணாடி கிளாஸில் கல்லுப்பை போட்டு ஃபுல்லாக நிரப்பி அந்த பெட்ரூமில் வந்து இவங்க 2 பேர் படுக்கக்கூடிய இடத்துக்கு நடு மத்தியில் அந்த கண்ணாடி உப்பை கல்லை வச்சிடணும். 3 நாளைக்கு ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணணும். எப்படின்னா தேய்பிறையில் ஸ்டார்ட் பண்ணணும், அமாவாசை முடிஞ்சு 3 நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். பௌர்ணமி அன்னைக்கு இதை எடுத்துகிட்டு போய் அதை ஒரு கவரில் சேகரிச்சுட்டு வந்துட்டு பௌர்ணமி அன்னைக்கு எடுத்துகிட்டு போய் அந்த கடலில் போட்டுட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே அந்த கடலில் குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் ஆடை மாற்றி வீட்டில் பூஜை ரூமில் விளக்கேற்றுறது எப்பேற்பட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கையும் அது மாற்றி கொடுத்துரும்.
ஓகே, இது எவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம செய்யலாமா?
ஒரு வாட்டி செய்யும் போதே நல்ல ரிசல்ட் கொடுத்துரும். அதோட நம்பிக்கை, அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே அதை முழுசாக நம்பி நீங்கள் செய்யும் போது ஒரே நேரத்திலேயே முடிச்சு கொடுத்துரும். சில காலகட்டம் கிரக சேர்க்கைகள் இந்த மாதிரி இருக்கு, கலத்திர தோஷம் இருக்கு, ராகு கேது சர்ப தோஷங்கள் இருக்குன்ற போது ஒரு 3 முறை செய்யறது சிறப்பு தரும்.
ஓகே, இப்ப நீங்க சொன்னீங்க அந்த கல்லுப்பு வந்து பரிகாரம் கழிஞ்ச உடனே கடல்ல கொண்டு போய் வந்து நம்ம போட்டுறணும் அப்படின்னு.
ஆமா,
இப்ப கடல் இல்லாத ஊர்கள்ல இருக்கிறவங்க அந்த உப்பை என்ன செய்யலாம்?
ஆத்துல போடலாம், முச்சந்தியில போய் தண்ணியில நல்லா கரைச்சிட்டு முச்சந்தியில போய் ஊத்திடலாம்.
அவ்வளவுதான், அது போதும். சோ கல்லுப்பு வந்து கண் திருஷ்டிக்கும் ரொம்ப நல்ல பரிகாரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வியாபார ஸ்தலங்கள்ல நிச்சயமா கண் திருஷ்டி அப்படின்றது இருக்கும் இல்லையா? இவங்க வந்து கல்லுப்பை எப்படி பயன்படுத்தலாம்?
இவங்க வந்து வியாபார ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை மாத்தி வைக்கணும். குப்பையில போடுறது சனிக்கிழமை போடணும். ஒரு கண்ணாடி கிளாஸ்ல கல்லுப்பை நிரப்பி பாதி நிரப்பிட்டு அதுக்கு மேல ஒரு ராஜக்கனி, எலுமிச்சம்பழ கனி அதுக்குள்ள வைக்கணும். இதுல இன்னொரு சீக்ரெட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கல்லுப்புக்குள்ள ஏலக்காய் ஒரு 2 போட்டு வைக்கணும்.
அது எதுக்காக?
தனத்தை வசியம் பண்றதுக்கும் நெகட்டிவ்னஸை ரிமூவ் பண்றதுக்கும்.
ஸோ எந்த இடத்துலலாம் நீங்கள் இப்போ வீட்டில் வந்து எல்லாருமே வந்து வாசலில் வந்து இந்த அழகுக்காக ஒரு ஜாடி வச்சு தண்ணி ஊற்றி பூ வைக்கிறாங்க பாருங்க, அதுக்கு அடியிலே ஒரு எலுமிச்சம்பழம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு இந்த 3 வச்சாலே தன வாசம், மகாலட்சுமி அந்த வாசத்துக்கு இழுக்கப்படுவா.
பூ வைக்க.
எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அரோமா தான். கோவிலுக்குள்ளே போனாலே அந்த கற்பூர வாசனை, அந்த அபிஷேக வாசனை வந்துருச்சுன்னா இந்த கோவிலோட வாசனைன்றோம். ஸோ அந்த அரோமாவை வந்து எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அப்போ கடைகளில் வந்து கல்லுப்பில் 2 ஏலக்காய், அது தெரியக்கூடாது அந்த கிளாஸில் உள்ளே வச்சுட்டு பாதி கல்லுப்பு போட்டு ஒரு எலுமிச்சம்பழம். ஸோ இதை அடுத்த வெள்ளிக்கிழமை மாற்றும் போது கவரில் கட்டி வச்சுட்டு சனிக்கிழமை தான் தூக்கி போடணும், அன்றைக்கே போடக்கூடாது.
ஏன் மேம் வெள்ளிக்கிழமை போடக்கூடாது?
வெள்ளிக்கிழமை வந்து நம்ம மகாலட்சுமியாக அவங்கள பாவிச்சு உட்கார வச்சுருக்கோம், அன்னைக்கே எடுத்துகிட்டு போய் போட மாட்டாங்க.
அதனால சனிக்கிழமை போடலாம்.
ஆமாம்
ஓகே, இப்போ நீங்க கல்லுப்பு பரிகாரம் செய்யக்கூடிய முறைகள் சொல்லும்போது இந்த வாசனை திரவியங்களுக்கு மகாலட்சுமி வந்து வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னீங்க. மகாலட்சுமிக்கு வாசனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இந்த வாசனைக்காக நம்ம வீட்டுல என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம்?
வீடு துடைக்கிறோம், அதில் கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம், அதாவது ஃபஸ்ட்டு சோப் தண்ணி தொடச்சிருவீங்க, ரெண்டாவது தண்ணி லாஸ்ட்டு தண்ணின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் பன்னீர், கஸ்தூரி மஞ்சள் தூள், கல்லுப்பு, இந்த 3 மிக்ஸ் பண்ணி தேய்ச்சாலே அந்த வீடுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மளுக்கே அறியாமல் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி. இப்போ ஒரு நண்பர் வந்திருப்பாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு பார்வை, அந்த திருஷ்டி, அந்த அந்த தூசி அளவு அந்த இடத்துல இருக்கும். அது இதை வச்சு துடைக்கும் போது கிளென்ஸ் ஆகி கொடுக்கும். அதே போல் வீட்டில் விளக்கேற்றுறோம், வாசலில் விளக்கேற்றுறோம், அந்த இடத்துல வந்து இந்த இப்போ ஏதாவது அரோமா ஆயில்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஏலக்காய் எண்ணெய், கிராம்பு எண்ணெய், பச்சை கற்பூரம், அப்புறம் இன்னொன்று ஜவ்வாது, இந்த எண்ணெய்களை எல்லாம் வாங்கி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி மறிக்கொழுந்து இந்த அஞ்சையும் நல்லா வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு விளக்கேற்றும் போது அதில் 2 ட்ராப் விடுங்க.
எண்ணெயில
ஆமாம், அதுக்கப்புறம் பாருங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க சேஞ்சஸை.
வாசனையா இருக்கும் மகாலட்சுமி.
ஏற்றின 21வது நிமிஷத்துலேருந்து சேஞ்சஸ் ஆரம்பிக்கும்,
ஓகே, இது 21 நாள் செஞ்சா நமக்கு வந்து மகாலட்சுமியினுடைய பலன் கிடைக்கும்.
நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும்.
மகாலட்சுமிக்கு பிடித்த பொருட்கள் அப்படின்னா வீட்டுல என்ன மாதிரி வைத்து நம்ம வழிபடலாம்?
ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம் அந்த வீட்டில் நல்லா இருக்கணும். அதை கெட்டு போகிறது, தண்ணி ஊற்றி காய வைக்கிறது. ஒரு பெண் அங்கே சுமங்கலி இருக்கானா நெத்தி பொட்டில் மகாலட்சுமி அந்த இடத்துல பொட்டு வச்சு இருந்தாலே ஃபஸ்ட்டு மகாலட்சுமி வாசம் நல்லா இருக்கும். செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீபம். தீபத்தை எப்படி ஏற்றுறோம் அதுதான் முக்கியம். அதாவது எல்லார் வீட்லேயும் காலையில் எழுந்தான் தீபம் ஏற்றுவாங்க. ஃபஸ்ட்டு திங் வந்து இப்போ உள்ள நிறைய லேடிஸோட கொஸ்டின், காலையில் எழுந்து குளிச்சுட்டு ஏற்றணுமா, அது பெரிய கஷ்டமாக இருக்குது. ஒன்றும் இல்லை, மனசும் உடம்பும் சுத்தபத்தமாக இருக்கா, போய் கை கால் கழுவிட்டு மூஞ்ச கழுவிட்டு வாங்க, பூஜை ரூமில் விளக்கேற்றுங்க. ஆனால் விளக்கு ஏற்றுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு காலையில் 6:10க்கு ஏற்றுனேன், 48 டேஸ்க்கு அந்த 6:10க்கே ஏற்றுங்க.
அதே நேரத்திலேயே.
அதே நேரத்தை ஒரு சங்கல்பம் வச்சு ஏற்றுங்க. என் பசங்க ஆரோக்கியமாக இருக்கணும், படிக்கணும், கடன் அடையணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சு 48 நாள் ஏற்றுங்க. அந்த ஏற்றுற தீபம் அந்த ஒரு சங்கல்ப வேலையை, அதாவது அது ஹோமம் செஞ்சதுக்கு சமம்.
லக்ஷ்மி ஹோமம் செஞ்சதுக்கு சமம் அந்த தீபம் ஏற்றுறது. இதை ஏற்றும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். செல்வம் எப்போவுமே சேர்ந்து இருக்கணும் அப்படின்னாக்கா வீட்டில் ஏற்றுற தீபத்தில் 2 கல்கண்டு போடுங்க, போதும். ஏன்னா இதெல்லாம் வந்து தாந்திரிக ரீதியான ராவணன் கைப்பட எழுதி வச்ச காவியம், ரெட் புக்குன்னு சொல்லக்கூடிய இப்போ லால் கிதாப்னுலாம் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய தாந்திரிக விஷயங்கள் சிம்பிளாக, அதாவது ஜோதிடத்தையும் சரி ஜோதிடத்தோட பரிகாரங்களும் ஜாதகரை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. இல்லைப்பா நீ இந்த இது செஞ்சுதான்ப்பா ஆகணும், அவன் அழுது புலம்பி கடன் வாங்கி செஞ்சு ஒன்றும் ரிசல்ட் இருக்காது. உன்னால் முடியும், உன் ஹாரோஸ்கோப்பில் வந்து உன்னோட ஜாதகத்தில் இதுக்கு தீர்வு இருக்குது, ஆனால் பொருளாதாரம் இல்லை, எப்படி செய்யணும்?
ஈஸியா.
1000 பேருக்கு அன்னதானம் போடணுன்னா அவன் என்ன பண்ணுவான்? ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து மரத்தோட போடு, 1000 எறும்பு வந்து சாப்பிட்டுட்டு போவோம். 1000 பேருக்கு சாப்பாடு போட்டதுக்கு சமம். இதுதான் வந்து தாந்திரிகமும் வாழ்வியல் பரிகாரங்களும். அப்போ ஜாதகரை பரிகாரம் நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அப்போ அந்த ஹாரோஸ்கோப்பில் அவங்களுக்கு எப்படி சொல்லணும், என்ன சொன்னால் தீர்வு இருக்குது. சில ஹாரோஸ்கோப்ஸ் இருக்கும் கர்மா தீர்க்கவே முடியாது, அதெல்லாம் வாழ்நாள் சர்வீஸில் கொடுத்துடணும். கோயிலுக்கு போறியா பெருக்கு, வீட்டுக்கு போறியா ஒய்ஃப்க்கு ஹெல்ப் பண்ணு, ஹஸ்பண்ட்க்கு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சாதான் அது குறையும். ஸோ பரிகாரம் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை தீர்வு கொடுக்குமானா கண்டிப்பாக கிடையாது. மன மாற்றத்தை கொடுக்கும். விதிக்கப்பட்ட விதியை மதியால் வெல்லலாம். மதின்றது நம்மளோட எண்ணம். ஸோ நான் இதுக்கு நான் செஞ்சிட்டேன் ரெமெடி அப்படின்னு எடுக்கும்போது அவங்க ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
நிச்சயமா. விளக்கு ஏற்றும் முறை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. அதுல நிறைய பேருக்கு நிறைய குழப்பம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி காலையில கட்டாயம் ஏத்தணுமா, இல்ல சாயங்காலம் ஏத்துனா போதுமா, இல்ல அதுல என்ன மாதிரியான பொருட்கள் போட்டு ஏத்தும் போது நமக்கு அதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்ற சந்தேகம் இருக்கும். சோ அதற்கான விளக்கம் கொடுங்க மேம்.
ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் கச்ச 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 கச்சன்னு ஃபோட்டோ வச்சுக்காதீங்க, கச்ச கச்ச கச்சன்னு சிலை வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் சாப்பாடு வைக்கணும். போகிற இடத்துல எல்லாம் நம்ம ஒரு ஃபோட்டோ வாங்கிடுவோம், ஒரு சிலை வாங்கிடுவோம், எடுத்துகிட்டு வந்து அடைச்சிடுவோம். வைக்கிறது என்ன, ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம், அது எல்லாருக்கும் வயிறு நிறைஞ்சிருமா? கிடையாது. ஃபஸ்ட்டு பூஜை ரூமுக்குன்னு ஒரு அங்க லட்சணம் இருக்கணும். கச்ச கச்ச கச்சன்னு ஒரு தீபம் ஏற்றினா கூட போதும், மனசார ஏற்றுங்க, வெற்றியை தரும். ஸோ அந்த தீபத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூக்களால் அலங்கரிக்கணும். ஒரு பூ வைங்க போதும், அதுவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேத சாஸ்திரத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பூவை காசு கொடுத்தே வாங்கக்கூடாது, வீட்டில் வளர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் முறை இருக்குது. ஸோ ஒரு பூ எடுத்து வைங்க, வச்சுட்டு ஒரு சங்கல்பம் வைங்க, இந்த டைமிங்கில் நான் ஏற்றுறேன். ஆனால் தீபம் ஏற்றுற முறைனா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஏற்றணும். பிரம்ம முகூர்த்தத்தில் சூரியன் அஸ்தங்கம் ஆகி 10 நிமிஷம் கழிச்சு தான் குளிர வைக்கணும். சில பேர் சாயங்காலம் 6 மணிக்கு விளக்கு ஏற்றுவாங்க, ஏற்றிட்டு ஒரு 15 நிமிஷத்துல குளிர வச்சிடலாம். இல்லையா நைட்டு படுக்கும்போது சில பேர் குளிர வைப்பாங்க, அது கூட செய்யலாம். பட் ஆனால் தீபம் வந்து காலையில் ஏற்றப்பட்ட தீபம் வந்து சாப்பாடு உண்றதுக்கு எல்லாம், ஆனால் நைட் ஈவினிங் தீபம் ஏற்றுறீங்கன்னா இரவு சாப்பாட்டுக்கு முன்னாடி குளிர வச்சிடணும்.
அது வந்து அது ஒரு சாஸ்திர விதிகள் இருக்குது. அதே போல் வீட்டில் மூத்த குழந்தை விளக்கு குளிர வைக்கலாம், கடைசி வாரிசு விளக்கு குளிர வைக்கக்கூடாது, அது அந்த குழந்தைக்கு தோஷத்தை கொடுத்துரும். தீப ஜோதின்னு ஒரு சாஸ்திரம் எடுத்தீங்கனாலே நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம்னா யாருமே கிடையாது. இறை கோவில்களில் மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ வீட்டில் எத்தனை சிலைகள் இருக்குது, எத்தனை ஃபோட்டோ இருக்கோ அத்தனை தீபம் ஏற்றணும். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு தீபத்தை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அதுவே வந்து அந்த ஒரு சில தீப தோஷத்தை கொடுக்கணும். தீப தேவதைன்னு இருக்கா, அவளுக்கு உண்டான மரியாதையை கொடுக்கணும். பரணி தீபம்னு ஏற்றுவோம், யம தீபம்னு ஏற்றுவோம். அவங்கவுங்களுக்கு ஏற்றும் போது வீட்டில் எத்தனை சிலைகள் இருக்கோ அத்தனை தீபம் ஏற்றணும். அதுதான் ப்ரொசீஜர். அதே போல் தீபம் ஏற்றுறது வந்து சூரிய பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றிட்டு சூரிய அஸ்தமனமான பிறகு சந்தி வேலையில் அதை குளிர வச்சிடலாம். அது சக்ஸஸ் கொடுக்கும்.
ஓகே. நிறைய பேர் இந்த விளக்கேற்றும் முறைகளுடைய வீடியோஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, பெண்கள் தான் விளக்கேற்றணுமா, ஆண்கள் வீட்டுல வந்து விளக்கேற்றக்கூடாதா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. தொடர்ந்து இந்த கேள்வியை நம்ம கிட்ட கேட்கறாங்க. சோ அதற்கான விளக்கம் கொடுங்க மேம்.
ஸோ விளக்கேற்றத்துக்கு ஆண் பெண் பாலினம் தேவை கிடையாது. வீட்டில் ஆண் வாரிசு தான் இருக்குது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா பையன்தான் ஏற்றணும். ஆனால் தீபம்ன்ற வந்து ஒரு பெண் தேவதை, தீபிகான்றது அந்த தேவதையோட பேர். தீப ஜோதின்னு சாஸ்திரத்தில் சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு பெண் தீபம் ஏற்றும் போது அதோட சாமுத்திரிகா லட்சணம் வந்து சில அம்சங்களை மாற்றி கொடுக்கும். ஒரு ஆண் தீபம் ஏற்றும் போது ஒரு சிவனோட அம்சத்தை அதிகமாக ஏற்றி கொடுக்கும். அவ்வளோதான்.
ஸோ இன்னைக்கு இவ்வளோ நேரம் வந்து தீபம் ஏற்றும் முறை, குறிப்பா என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம விளக்கு ஏற்றும் போது கவனிக்க வேண்டிய விஷயம், பூஜை அறையில எவ்வளவு படங்கள் வைக்கணும், இந்த மாதிரி கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.